அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. முன்னாடி ரோடு பேஸ்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்டர் இதுலேயே டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டமில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டநத்தம் டு பசுவந்தனை போகிற ரோட்டில் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தார் ரோட்லேருந்து முன்னாடி நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இந்த இடத்துக்கு போகிற பாதை வழியில் இருநூறு மீட்டர் தள்ளி ஒரு சைடு பார்த்தோம்னா காற்றாடி சாலை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த சுற்றி இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு உயர் மின் அழுத்த கம்பி எதுவுமே வந்து போகலை. நல்ல ஒரு கரிசல் பூமி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டரை ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் வந்து அந்தந்த வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கூப்பிடாம சேனல் நம்பரை கூப்பிட்டு கேட்குறீங்க. ப்ராப்பர்ட்டி வீடியோவில் வர்ற நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இடத்த பற்றின தகவல்கள் எல்லாமே சொல்லுவாங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸில் எல்லாமே வந்து இடம் வித்துருச்சுன்னு நம்பர் எடுத்திருப்போம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.